நவக்கிரகத்துக்கான மந்திரம் நம்ம ஒவ்வொரு நாள் ஒன்னொன்னு பார்த்துக்கிட்டே வருவோம். இன்னைக்கு பார்க்க போற மந்திரம் சனியினுடைய மந்திரம். ஓம் பிராம் பிரீம் பிரௌம் ச சனீश्வராயை நமஹ. சனியே நமஹ அல்ல. ஓம் பிராம் பிரீம் பிரௌம் ச சனீश्வராயை நமஹ. ஓம் பிராம் பிரீம் பிரௌம் ச சனீश्வராயை நமஹ. இது வந்து நான் எப்பயே சொல்கிற மாதிரி 108 தடவை சொல்லுங்க. இல்லை சனியினுடைய நம்பர் 8, அதனால் மல்டிபிள்ஸ் ஆஃப் 8 நீங்கள் சொல்லலாம். 8, 16 அந்த மாதிரி வந்து உங்களுக்கு என்ன நம்பர் உங்களுக்கு ஓகேவா இருக்கோ நீங்கள் சொல்லிக்கலாம். கம்மி நேரம் இருந்தால் 8 தடவை சொல்லுங்கள், 16 தடவை சொல்லுங்கள். இல்லைன்னு முடிஞ்சதுன்னா 108 தடவையே சொல்லிடுங்க. இன்னைக்கு வந்து சனிக்கிழமையில வந்து நீங்கள் ராகுவுடைய மந்திரத்தையும் நீங்கள் சொல்லலாம். ராகுவுடைய மந்திரம் புதனுடைய மந்திரமே தான். ஓம் பிராம் பிரீம் பிரௌம் ச ராகுவே நமஹ. ஓம் பிராம் பிரீம் பிரௌம் ச ராகுவே நமஹ. ஓம் பிராம் பிரீம் பிரௌம் ச ராகுவே நமஹ. இது வந்து உங்களுடைய சாய்ஸ். 108 தடவை இல்லைன்னா ராகுவோட நம்பர் 4, மல்டிபிள்ஸ் ஆஃப் 4ல வந்து நீங்கள் சொல்லிக்கோங்க. ராகுவுடைய மந்திரத்தை வந்து சனிக்கிழமையிலையும் கேத்துவுடைய மந்திரத்தை வந்து நம்ம செவ்வாய்க்கிழமைகள்லையும் சொல்கிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.